அம்மா யூடியூப் சேனல் பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது என்ன பண்ண போகிறேன்னா, ஜவ்வரிசியை வச்சு ஸ்வீட் கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை பண்ண போகிறேன். இந்த ஜவ்வரிசி வந்து 8 மணி நேரம் ஊறி இருக்கணும். 6 மணி நேரமாக தாராளமாக ஊறி இப்படி அழுத்தினீங்கன்னா இது இப்படி அழுத்தணும், நல்லா மாவாட்டம் ஆகிடும். இதை வந்து மிக்சியில் போட்டு, மிக்சியில் நல்லா போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். உங்களுக்கு இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த இப்படி இருக்கும் உங்களுக்கு அரைச்சாக்க. இப்போ என்ன பண்ணணும்னா, அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், இந்த அளவு தாராளமாக கும்பாச்சியாக போட்டுக்கலாம். அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும் உங்களுக்கு. இது ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து பருப்பு கொழுக்கட்டைக்கு எப்படி பண்ணுறதுன்றதையும் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. பருப்பு கொழுக்கட்டை, தேங்காய் கொழுக்கட்டை ரெண்டுமே பண்ண போகிறேன் பூர்ணம் வச்சு உங்களுக்கு. இப்போ பருப்பு கொழுக்கட்டைக்கு கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் ஊற வச்சுருக்கேன். அதோட மிளகு, உப்பு, பெருங்காயம், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதையும் தண்ணி விடாமல் தான் அரைச்சிக்கணும். உங்களுக்கு தண்ணி விடக்கூடாது எதுக்குமே. நல்லா தண்ணி இருந்தால் ஒட்டை எடுத்துடணும். இதை அரைச்சிட்டும் காமிக்கிறேன் பாருங்க. நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம்னா பண்ணுறது ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைக்கலாம். ஏன்னா சுத்தமாக இல்லாததுனால இதில் தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சோம்னா மிளகாலாம் மசிப்பட்டுரும். இந்த மாதிரி இருக்கணும் அரைச்ச விழுது உங்களுக்கு. அடுத்தது தேங்காய் பூர்ணம் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்க. இந்த தேங்காய் பூர்ணத்துக்கு அடுப்பில் வானாயை போட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கணும். இந்த அளவுக்கு நெய் விட்டுக்கலாம் உங்களுக்கு. நெய் விட்டு இந்த தேங்காயை வந்து போட்டு வதக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு நமக்கு எவ்வளோ கொழுக்கட்டை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கணும் உங்களுக்கு. நான் இப்போ வந்து இதில் வெல்லமும் போடலாம், நாட்டு சர்க்கரையும் போடலாம். நான் போட போகிறது வெல்லம் தான் போட போகிறேன் உங்களுக்கு.
இந்த அளவு வதக்கிண்டா கூட போதும். உடனே சாப்பிட்றதுனால வச்சு சாப்பிட்றதா நல்லா ப்ரௌன் கலராக வதக்கணும். நம்ம உடனே யூஸ் பண்ணிட்டு போகிறோன்றதுனால ஒரு 2 ஸ்பூன், ஒரு 2 குழம்பு கரண்டியால் 2 கரண்டி விட்டுக்கலாம். ஒரு 50 கிராம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருணும் உங்களுக்கு. இதுலேயே கொஞ்சம் ஏலக்காய் பொடி போடுவேன். வாசனைக்கு ஏலக்காய் பொடி போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்க. சொட்டு நெய் தடவிண்டு உங்களுக்கு இந்த ஜவ்வரிசி அரைச்சோம் இல்லையா, கொஞ்சம் மாவு போட்டு அரைச்சி ஜவ்வரிசி அரைச்சிட்டு கொஞ்சம் மாவு மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இதை இந்த மாதிரி நல்லா உருட்டின்றணும் உங்களுக்கு. உருட்டிட்டு இதை இப்படி நல்லா ஃப்ளாட்டாக தட்டிக்கோங்க. கையை நல்லா குழிச்சு வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளால் பூர்ணம் உள்ளே வைக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பூர்ணத்தை எடுத்து இப்படி வச்சிட வேண்டியதுதான். வச்சுட்டு இதை அப்படியே மூடிடலாம் உங்களுக்கு. இதே மாதிரி இன்னொன்று பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதே மாதிரி கையை நல்லா குழிவாக வச்சுக்கோங்க. நல்லா இதுவாக தட்டிக்கோங்க. தட்டின்ட்டு இப்போ இந்த பூர்ணத்தை எடுத்து இதில் வச்சிடணும். ஸ்வீட் பூர்ணத்தை. இது வந்து குழந்தைகள்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடும். ஸ்கூல் விட்டு வந்ததும் நம்மளுக்கு என்ன டிஃபன் பண்ணுறதுன்றது தெரியாது. ஃப்ரெஷ்ஷாக சூடாக பண்ணி கொடுத்தோம்னா ஹெல்த்தி ஃபுட்டு உங்களுக்கு. இது ஜவ்வரிசியும் உடம்புக்கு நல்லது. தேங்காய், நாட்டு சர்க்கரை எல்லாமே இருக்குது, நெய்யும் இருக்குது இதில் உங்களுக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி கொடுத்தோம்னா குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடும். இப்போ வந்து நம்ம உப்பு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த ஜவ்வரிசி அரைச்ச மாவில் வந்து கொஞ்சம் உப்பு மிக்ஸ் பண்ணிக்கணும் நீங்கள். ஏன்னா மேல் மாவு கொஞ்சம் உப்பு இருக்கணும். அதுக்காக உப்பு போட்டு பிசைஞ்சின்னு இருக்கேன். அதில் வந்து நல்லா எண்ணெய் தடவி இப்படி நல்லா உருட்டிக்கோங்க. இதே மாதிரி பதத்தில் தான் குழிவாக பண்ணிக்கணும். நல்லா பண்ணிட்டு இந்த பூர்ணத்தை வந்து இப்படி உருட்டி இதில் வச்சிடணும். வச்சுட்டு இதை அப்படியே மூடிடுவோம். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் தொட்டுட்டிங்கன்னாக்க மேலே வராமல் இருக்கும். இது டிஃப்ரென்ஸ்க்காக நம்ம பண்ணுறது இந்த கொழுக்கட்டை. இந்த மாதிரி கூம்பு மாதிரி வச்சு ஒரு டிசைன் கொடுப்போம் நடுவில். வெல்லம் எது உப்பு எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக. இதையும் இந்த இதுலேயே வைக்கிறேன் பாருங்க. இதே மாதிரி இன்னொன்றும் பண்ணுறேன்.
அதே மாதிரியே இதையும் எண்ணெய் தடவி நல்லா குழிவாக வச்சுக்கோங்க. நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ குழிவு வச்சுக்க முடியுமோ வச்சுக்கலாம். அப்போ தான் பூர்ணம் நம்மளால் நிறையா வைக்க முடியும். இந்த அளவு பூர்ணத்தை எடுத்து இதில் வச்சுட்டு நல்லா அழுத்தி விட்டுருங்க. அப்புறமா எண்ணெய் தடவி கையில் நம்ம எண்ணெய் தடவிக்கணும், இல்லைன்னா ஜவ்வரிசி வந்து பிசின் மாதிரி ஒட்டும். அதுக்காக நம்ம எண்ணெய் தடவி தடவி பண்ணணும். இப்போ இது வந்து உங்களுக்கு ஜவ்வரிசி உப்பு கொழுக்கட்டை. இதை வந்து இட்லி பானையில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இப்படி வச்சிடணும் உங்களுக்கு. அதே மாதிரி இது வெள்ளை கொழுக்கட்டை, இதையும் இப்படி வச்சிடணும். இது ஒரு 20 மினிட்ஸ் வேகணும். 20 மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்றத. 20 மினிட்ஸ் ஆயிடுத்து. இப்போ அடுப்பு அணைச்சிட்டேன். கொழுக்கட்டையை பாருங்கள் எப்படி இருக்குன்றது. javvarisi kozhukattai பாருங்க. இது கொஞ்சம் ஆறுனதும் நீங்கள் எடுத்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து உப்பு கொழுக்கட்டை. எல்லோரும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்க எனக்கு. இது உப்பு கொழுக்கட்டை, இது வெள்ளை கொழுக்கட்டை. இந்த பார்த்து பண்ணிவிட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருமே என்னோடய சேனலை பாருங்க, டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றது ரிவ்யூ கொடுங்க எனக்கு தயவு செஞ்சு. ஓகே, thank you, மிக்க நன்றி. இந்த கொழுக்கட்டைக்கு, உப்பு கொழுக்கட்டைக்கு பேர் கோமேதகம்னு வச்சுருக்கேன் நான். டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக. வெள்ளை கொழுக்கட்டை ஃப்ளாட்டாக உருண்டையாக தட்டையாக பண்ணுறோம். உப்பு கொழுக்கட்டை கோமேதகம் மாதிரி பண்ணி, ஏன்னா குழந்தைகளுக்கு ஸ்வீட்டுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கவும் அழகாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், எடுத்தால் இந்த மாதிரி அழகாக எடுக்க வரும் உங்களுக்கு. சாப்பிட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
உங்களோட வீடியோஸும் யூடியூப்ல வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்பனா நம்ம SUBSCRIBERS சமையல்ல நாங்க உங்களோட வீடியோஸை அப்லோட் பண்றோம். நீங்க எங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சா மட்டும் போதும், எடிட்டிங் நாங்களே பண்ணிக்குவோம், பண்ணி நாங்களே அப்லோட் பண்ணுவோம். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே தெரியுற இந்த நம்பர்ல 9042198467 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க உங்களோட குக்கிங் வீடியோவை அனுப்பலாம். நீங்க எங்களுக்கு அனுப்புற வீடியோ வெஜிடேரியன் ஃபுட்டா இருக்கணும். வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா SUBSCRIBERS SAMAYAL சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க.